Om Namah Shivaya.
உலகின் மிக உயரமான சிவலிங்கம். உலகின் மிக உயரமான நூற்றி பதினொன்று புள்ளி இரண்டு அடி உயர சிவலிங்கம் தமிழக kerala எல்லையில் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக kerala எல்லை மாவட்டமான கன்னியாகுமரியில் உதயம் குளம்கரை என்னும் இடத்தில் செங்கல் மகேஸ்வர சிவ பார்வதி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவில் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆலயத்தில் உலகில் உயரமான சிவலிங்கம் அமைக்க ஆலய நிர்வாகம் முடிவு செய்தது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள sivan கோவில்களை பார்வையிட்ட பிறகு இந்த லிங்கத்தின் வடிவமைப்பு இறுதி செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பணி தற்போது எண்பது சதவீதம் முடிவடைந்துள்ளது. இந்த லிங்கத்தின் உயரம் நூற்றி பதினொன்று புள்ளி இரண்டு அடி ஆகும். எட்டு நிலைகளில் உருவாகும் இந்த லிங்கத்தின் ஒவ்வொரு நிலையிலும் தியான மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் சிவலிங்கத்தின் உள்ளே முனிவர்கள் குகையில் தவம் செய்வது, கடவுளர்களின் உருவங்கள் ஆகியவை சிலைகளாக செதுக்கப்பட்டுள்ளன. மேல் பகுதியான எட்டாம் நிலையில் கைலாய மலையில் சிவனும் பார்வதியும் உள்ளது போன்ற அழகிய சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிவலிங்கத்தை india புக் ஆஃப் ரெக்கார்டின் ஒருங்கிணைப்பாளர் சாகுல் தலைமையிலான குழு ஆய்வு நடத்தியது. அதன் பிறகு அந்த குழு இந்த லிங்கத்துக்கு உலகின் உயரமான சிவலிங்கம் என சான்று அளித்தது. இந்த வருட மகா சிவராத்திரி அன்று இதன் திறப்பு விழா நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. ஓம் சிவாய நம.
Namah Shivaya.